بسم الله الرحمن الرحيم.
وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளன் மிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாமல் அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த அந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்விடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துஆவின் முக்கியத்துவமும் அதன் வழிமுறைகளையும் பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். புனித மிகுந்த அந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நல்ல விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு படைத்த அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்யக்கூடிய வழிமுறை, துஆவின் முக்கியத்துவம், துஆ எவ்வாறு கேட்க வேண்டும் என்கின்ற அனைத்தும் நாம் பார்த்து வருகிறோம். அதே போன்று நபிமார்கள், ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுடைய வாழ்நாளில் எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கிறார்கள், எவ்வளோ பெரிய கஷ்டத்திலே கேட்டிருக்கிறார்கள், அல்லாஹ் தஆலா அதற்கெல்லாம் அவருடைய கஷ்டத்தை நீக்கியிருக்கின்றார். நபிமார்கள் தங்களுடைய வாழ்நாளில் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் தஆலா முன்மாதிரியாக குர்ஆனிலே குறிப்பிடுகிறார் என்றால், இறை நம்பிக்கையாளர்களாகிய நாம் நம்முடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்பட்ட துன்பங்களை அகற்றக்கூடியவனாக இருக்கின்றான். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே கேட்ட துஆவை, பிரார்த்தனையை நினைவூட்டு காட்டுகின்றான். அவர்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்து அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை அகற்றியதையும் அல்லாஹ் கூறிவிட்டு, இது இறைவனை வணங்கக்கூடிய மக்களுக்கு ஒரு உபதேசம் என்றும் அல்லாஹ் தாலா குர்ஆனின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் அம்பியா 21வது சூராவினுடைய 83வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான்: வ அய்யூப இது நாதா ரப்புஹு அன்னி மஸ்ஸனி துர் அன்த அர்ஹமர் ராஹிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷப்னா மா பிஹி மின் துர்ரின் வ ஆதைனா அஹ்லஹு மஸ்லஹும் மஅஹும் ரஹ்மத்தும் மின் இந்தினா வ திக்ரா லில் ஆபிதீன்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், வ அய்யூப் இது நாதா ரப்பஹு, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அய்யூப் நபி இறைவனை அழைத்த நேரத்தில் நினைத்ததை அழைத்து பிரார்த்தனை செய்து நபியை நினைவு கூறுவீராக. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இது நாதா ரப்பஹு, இறைவனை அவர்கள் அழைத்தார்கள், இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தன் இறைவனை, தன்னை படைத்தவனை, தன்னை நபியாக ஆக்கியவனை, இறைவனாகிய அல்லாஹ்வை அவர் அழைத்தார், பிரார்த்தனை செய்தார், துஆ செய்தார். வ அய்யூப் இது நாதா ரப்பஹு, அழைத்தவர் சொன்னார், அன்னி மஸ்ஸனி துர், எனக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டது, எனக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டது. நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அல்லாஹ்விடம் தான் வருகிறது. ஆனால் அவர்கள் பிரார்த்தனை செய்யும்போது எப்படி சொல்கிறார்கள்? உன்னிடம் வந்தது என்று சொல்லவில்லை. அவர்கள் கேட்கும் பொழுது அன்னி மஸ்ஸனி துர், எனக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டது, எனக்கு ஒரு நோய் பிடித்து விட்டது என்று தான் சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அவர் கேட்கிறார்கள், வந்த கைருர் ராஹிமி, அல்லாஹ்விடத்தில் சொல்கிறார்கள், அன்னி மஸ்ஸனி துர் வ அன்த அர்ஹமர் ராஹிமீன், நீ தான் கருணையாளருக்கெல்லாம் மிக சிறந்த கருணையாளர். அதாவது நீ தான் இதை போக்க முடியும், எனக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டது, ஆனால் அதை போக்கக்கூடியவன் நீதான், அதை நீக்கக்கூடியவன் நீதான், என்னுடைய ஏற்பட்ட அந்த சோதனையை போக்கக்கூடியவன் வல்லமை உள்ளவன் நீதான் என்று அல்லாஹ்விடத்திலேயே உரிமையாக கேட்கிறார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு ஒரு அழகான முறையில் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், எனக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டது, எனக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டது, ஆனால் அந்த துன்பத்தை அகற்றக்கூடிய வல்லமையும் அதிகாரமும் உன்னிடம்தான் இருக்கிறது. வந்த அர்ஹமர் ராஹிமீன் அன்னி மஸ்ஸனி துர் வந்த அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் நீதான் கருணையாளருக்கெல்லாம் மிக அழகிய கருணையாளன், மிக கருணை காட்டக்கூடியவன், உன்னால் தான் அதை நீக்க முடியும் என்று ரப்பிடத்திலே உறுதியாக கேட்கிறார்கள். உலகத்தில் ஏற்படுகின்ற அந்த சோதனைக்கு இதற்கு தீர்வு யாரிடம் இருக்கிறது? அல்லாஹ்விடம் இருக்கிறது. இதுதான் மூமினிட்ட வர வேண்டியது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அழகாக சொல்கிறார்கள், தனக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டம், தன் துன்பம், இவைகளை அகற்றக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருக்கு? தன்னை படைத்த அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. எனவே தான் அவரிடத்தில் உறுதியாக கேட்கிற வந்த அர்ஹமர் ராஹிமீன், நீதான் கருணை காட்டுபவர்கள் மிக அழகான முறையில் கருணை காட்டக்கூடியவன், எனவே இதை நீ போக்கக்கூடியவன் என்று அவரிடத்தில் கேட்கிறார்கள். உரிமையோடு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அதற்கு என்ன பதிலளிக்கிறான்? ஃபஸ்தஜப்னா லஹு, அந்த பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம், அங்கீகரித்துக் கொண்டோம். அவருடைய துவாய் பிரார்த்தனையை நாம் அங்கீகரித்தோம், கேட்டோம். இதிலிருந்து அல்லாஹ் தஆலா என்ன உணர்த்தி காட்ட, ஒரு அடியான் கேட்கும் பொழுது, அழைக்கப்படும் பொழுது அந்த அழைப்பை அல்லாஹ் தஆலா கேட்கிறான். கேட்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு பதிலளித்தான். அந்த அளித்ததையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம், அங்கீகரித்து கொண்டோம், கேட்டோம், அவர்களுக்கு பதிலளித்தோம். எப்படி பதிலளித்தோம்? ஃபகஷஃப்னா பிஹி மா துர்ரு, ஃபகஷஃப்னா பிஹி மா மின் துர்ரி, அவருக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை விட்டு அவரை நீக்கினோம். ஃபகஷப்னா மா பிஹி மின் துர்ரின், அவருக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தை நாம் அகற்றினோம். அவர் எந்த பிரார்த்தனையை சொல்லி எதை சொல்லி அவர்கள் நம்மிடம் கேட்டார்களோ அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தை நாம் என்ன செய்தோம், போக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா கூட்டுகின்றான். அது மட்டுமல்ல, அவர் இன்னும் அவர்கள் வாத்தைனாஹு அஹ்லஹு மிஸ்லஹும் மஅஹும், அவருடைய குடும்பத்தினரை நாம் திருப்பி கொடுத்தோம். அவர்களை போன்று இன்னும் ஒரு அவர்களை போன்றவர்களை நாம் திருப்பி அவர்களுக்கு அவர்களோடு சேர்த்து நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அவர்கள் கேட்டாங்க, அவருடைய குடும்பத்தாரை நாம் என்ன செஞ்சோம், திரும்ப அவர்களுக்கு கொடுத்தோம், அவர்கள் போன்றவர்களையும் நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இறுதியாக சொல்கிறான், வ திக்ரா லில் ஆபிதீன், ஒரு ரஹ்மத்தும் மின் இந்தினா, நம்முடைய அருளிலிருந்து, நம்முடைய ரஹ்மத்திலிருந்து, நம்முடைய கருணையிலிருந்து அவர்களுக்கு நாம் திருப்பி கொடுத்தோம் என்று சொல்கிறான். இப்போ அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் கருணையும் அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், நம்மிடமிருந்து ரஹ்மத்தையும் அருளையும் அவர்களுக்கு நாம் திருப்பி கொடுத்தோம். எதை அவர்கள் கேட்டார்களோ அதை நாம் கொடுத்தோம். அவருக்கு ஏற்பட்ட சோதனையை நீக்கினோம், அவருடைய துன்பத்தை நோக்கி நீக்கினோம், அவருடைய பிரார்த்தனை அங்கீகரித்து கொண்டோம், அவருடைய கஷ்டத்தை நாம் புரிந்து கொண்டோம், அவருடைய கஷ்டத்தை நாம் விலகி கொண்டோம். அதனால் அவர்களுடைய துவாவை அங்கீகரித்து அவர் ஏற்பட்ட துன்பத்தை அகற்றினோம், அவருடைய குடும்பத்தினரை நாம் திருப்பி கொடுத்தோம், நம்முடைய ரஹ்மத்திலிருந்து அருளிலிருந்து என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ திக்ரா லில் ஆபிதீன், அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்விற்கு இபாதத் செய்யக்கூடிய மக்களுக்கு இது அழகான உபதேசம் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தினுடைய அந்த பிரார்த்தனையுடைய கடைசியிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இப்போ அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்கள், இபாதத் செய்யக்கூடிய மக்களுக்கு இது ஒரு உபதேசம். அல்லாஹ் தஆலா நமக்கு வழிகாட்டுகின்றான். நாம் அல்லாஹ் வணங்குகிறோம், துஆ செய்கிறோம் என்றால் அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே இபாதத்தை திக்ராலில் ஆபிதி வணங்கக்கூடிய ஒரு வணக்கம் என்று அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகிறார். இப்படி ஒரு அடியார் இந்த உலக வாழ்க்கையில் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை, கஷ்டத்தை படைத்த அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைத்தார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதை அங்கீகரிக்கிறான், அவருடைய கஷ்டத்தை நீக்குகிறான். எந்த அடியான் தன்னை நோக்கி கேட்கின்றான், தன்னிடத்தில் பிரார்த்தனை செய்கிறான், தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை முன்வைக்கிறான், இதை அகற்றக்கூடிய அதிகாரம் வல்லமை உன்னிடமே இருக்கிறது என்று கேட்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அடியார்களுக்கு ஏற்பட்ட சோதனை நீக்குகிறான். ஒரு திக்ராலில் ஆபிதீன், ஆனால் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களுக்கு இது அழகான உபதேசம். யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்குகிறோமோ, இபாதத் செய்கிறோமோ, நமக்கு ஒரு முன்மாதிரி. அப்போ நம்ம வணங்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த வணக்கம் என்று சொல்லப்படக்கூடிய பிரார்த்தனை என்பதை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். எவ்வளவு அல்லாஹ் தஆலா துஆவினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு நபிமார்களிடமிருந்து கற்றுக் கொடுக்கிறான், உணர்த்தி காட்டுகிறான். நபிமார்கள் எவ்வாறு இறை இபாதத்துக்களை, இந்த பிரார்த்தனைகளை, துவாக்களை அல்லாஹ்விற்கு முன்னால் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை முன்வைக்கின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே பணிவோடு கேட்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் இதற்கு பதிலளிப்பான் என்ற உறுதியான நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்தது. அல்லாஹ் தஆலா அதே அடிப்படையில் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கிறான், அவர்களுக்கு அந்த ஏற்பட்ட துன்பத்தை அகற்றுகிறான். அகற்றிவிட்டு உலகத்தார் மக்களுக்கு சொல்கிறான், யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வை இபாதத் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் என்னிடத்திலே கேட்கலாம், அவர்களெல்லாம் என்னிடத்திலே பிரார்த்தனை செய்யலாம், நிச்சயமாக அவருடைய தேவையை நாம் பூர்த்தி செய்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா அறிவிப்பு செய்கிறான். எனவேதான் அன்பிற்குரியவர்களே, நாம் அல்லாஹ் விட்டு விட்டு உலகத்தில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் ஏற்பட்டாலும் மரணித்தவர்களையோ கல்லையோ மண்ணையோ மரத்தையோ போய் பிரார்த்தனை செய்யக்கூடாது. படைத்த அல்லாஹ் ஒருவனை தான் நாம் வணங்க வேண்டும், அவனிடத்தில் தான் கேட்க வேண்டும் என்கின்றதை நபிமார்களுடைய பிரார்த்தனைகளின் மூலமாக அல்லாஹு தஆலா இறைவனை வணங்கக்கூடிய மக்களுக்கு, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களுக்கு, இபாதத் சாலிகளுக்காக பிரார்த்தனையினுடைய வழிமுறையை அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு தன் பிரார்த்தனையை, தனக்கு துன்பத்தை அகற்றும்படி அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைத்தார்களோ, உலகத்தில் வாழக்கூடிய நாம் அனைவர்களும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறோம். அந்த துன்பங்களையும் கஷ்டங்களையும் படைத்த அல்லாஹ்விற்கு முன்னால் முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதை அங்கீகரிக்கக்கூடியவனாகவும் அந்த துன்பத்தை அகற்றக்கூடிய வல்லமை பெற்றவனாகவும் இருக்கிறான் என்பதை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் மீது நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. எனவே புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நபிமார்களுடைய அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே இடம் கொடுத்து, இந்த உள்ளத்திலே இடத்திலே மனதிலே பதிய வைத்து இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். நாம் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும், எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டால் அல்லாஹ் அதை அங்கீகரிக்கக்கூடியவனாகவும் நமக்கு பதிலளிக்கக்கூடியவனாகவும் அதை போக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். எனவே நாம் எந்த ஒரு விஷயத்தையும் படைத்த அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக இது போன்ற நேரங்களில் நம்முடைய உள்ளத்திலே பதிவு வைத்து எது எல்லாவற்றையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.